வணக்கம்ப்பா. உடம்புல வந்து அதிக சூடு ஏறிக்கிச்சுனா தான் இந்த கட்டி கண்ட இடத்துலையும் கட்டி வர்றது, அப்புறம் அது வேதனைப்படுறது, அப்புறம் வந்து வயிற்று வலி இழுத்து பிடிச்சிட்டு வலிக்கிறது, கண் எரியிறது, இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கு வந்து இந்த சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. அது கடைகளில், நாட்டு மருந்து கடையில், சித்த மருந்து கடைகளெல்லாம் கிடைக்கும். சப்ஜா விதைன்னு என்னது? துணிக்கு பச்சளையோட விதையை தான். அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூனை போட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும். அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த நேரம் சௌரியமோ அந்த நேரம் சாப்பிட்லாம். இது கூட இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த பாதாம் பிசுன்னு சொல்லி அது கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன துளி இதை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் ராத்திரி நேரத்தில் நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதை காலையில் எடுத்து ஒரு ஸ்பூன் அந்த சப்ஜா விதை கூட கலந்து, அந்த சப்ஜா விதையை தண்ணியாக நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இன்னும் விசேஷம்ப்பா, சூடு நல்லா தணியும்.